ஒரு பெரிய தொழிலதிபர் தன்னுடைய சின்ன தவறுதலால் அவருடைய பிஸ்னஸில் நஷ்டம் ஏற்படும். அது கொஞ்சம் கொஞ்சம் நஷ்டம் இல்லை, ஒரு 50 கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்படும். அவரால் ஒன்றுமே செய்ய முடியாது, ரொம்ப கவலையாயிடுவார், அப்படியே சோர்த்து போயிடுவார். இதை நம்ம எப்படி மீட்டு எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படுவார். அவர் கவலைப்பட்டுட்டு என்ன பண்ணுறதுன்னுட்டு அவரோட ஆஃபீஸ்க்கே கூட போகாமல் அப்படியே காலார போய் ஒரு பூங்கால உட்கார்றார். அப்போ பூங்கால உட்காந்துட்டு அவருடைய கண்கள்லாம் கலங்கியபடி எங்கேயோ வெறிச்சு பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்போ அவரை நோக்கி ஒரு கார் வந்து நிற்கும். அது ஏன் அதை கூட அவர் கவனிக்காமல் அப்படியே ஆழ்ந்து சிந்தனையில் உட்காந்துருப்பார். அப்போ அந்த காரிலிருந்து ஒரு நண்பர் இறங்கி வருவார். அவர் வந்து கிட்ட இவரை குலுக்கி, என்னப்பா ஏன் இப்படி உட்காந்துருக்கிற, உன்னை பார்க்கவே முடியாதே, பிஸ்னஸில் ரொம்ப பிஸியால இருப்ப, இன்னைக்கு என்ன இங்கே வந்து உட்காந்துருக்கிற அப்படின்னு கேட்பார். அப்போ தான் அவருக்கு நண்பரை பார்த்துட்டு அப்படியே திகைச்சு நிற்பார், ஒழிய பேசக்கூட முடியாது. அப்போ தான் அவர் சொல்லுவார், என்னுடைய பிஸ்னஸ் ரொம்ப படுத்துச்சு, நான் 50 கோடி ரூபாய் நஷ்டமாயிட்டு என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுவார். அதுக்கு அவருடைய நண்பர் சொல்லுவார், தொழில் அப்படின்னு நம்ம பிஸ்னஸ் அப்படின்னு இறங்கின்றோம்லே, இதெல்லாம் சகஜம்தான், இதுலேருந்து நீ மீண்டு எப்படி வரணும்னு பார்க்கணுமே வெளியே அப்படியே நீ உட்காந்துடாத, நீ கவலைப்படாத, நீ எப்படி கொஞ்சம் ஒரு அமௌண்ட்டு கொடுத்தா நீ இந்த பிஸ்னஸை திரும்பி ஸ்டார்ட் பண்ணலாம் இல்லையா அப்படின்னு கேட்பார். ஆமாம், அதுக்கு தானே என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படிம்பார். சரி, நான் ஒரு 10 கோடி ரூபாய் உனக்கு தர்றேன், செக் இருக்குது ஸோ காரில் நான் எழுதி உன்கிட்ட கையில் இப்பயே கொடுத்துட்றேன், நீ அதை வச்சுட்டு நீ உன் தொழிலை திரும்பி நீ ஆரம்பி. நீ தொழிலை ஆரம்பிக்கக்குள்ளே உன்கிட்ட எதுவுமே இல்லாமல் தானே ஆரம்பித்து இந்த நிலைக்கு வந்திருக்க, உன்னுடைய ஸ்டேஜ் எனக்கு தெரியும் இல்லையா, இப்போ நான் 10 கோடி ரூபாய் தர்றேன், அப்போ 10 கோடி ரூபாய் இருந்தால் நீ எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு இவர் சொல்லுவார், இல்லை நான் உன்கிட்ட வாங்கிக்க விருப்பப்படலைன்னு, இதை நான் இனாமாக கொடுக்கல, நான் உனக்கு கடனாக தான் கொடுக்குறேன், இதே நாள் அடுத்த வருஷம் நீ இந்த அமௌண்ட்டை எனக்கு திருப்பி கொடுத்தீன்னா போதும் அப்படின்னு அவர் நண்பர் சொல்லுவார். அவருடைய வற்புறுத்தலில் ஏற்றுக்கொள்வார் அந்த பணத்தை, செக்கை வாங்கிட்டு நன்றி சொல்லிட்டு அவர் ஆஃபீஸ் போவார். தன்னுடைய அலுவலகத்துக்கு போயிட்டு அந்த செக்கை என்ன பண்ணுவாருன்னா அவருடைய லாக்கரில் வச்சு பூட்டிடுவார். பூட்டிட்டு ஒரு மீட்டிங் கூட்டுவார். தனக்கு கீழே வேலை செய்கிறவங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் வைப்பார். அதில் நம்மளுடைய இந்த பிஸ்னஸ் ஏன் இந்த நிலைக்கு வந்துச்சு, அதுக்கு என்னென்ன காரணங்கள் அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் கேட்டு அதை ஆராய்ச்சி பண்ணி அதை அவங்கவுங்களுக்கு சில பொறுப்புகளை கொடுத்து இதை நம்ம பழைய நிலைக்கு நம்ம கொண்டுட்டு வரணும். என்கிட்ட 10 கோடி ரூபாய் இருக்குது, நானாக அதை எடுக்க போகிறதில்ல, நாம் இதை சரி பண்ணி நம்ம பிஸ்னஸை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தன் ஊழியர்களை உற்சாகப்படுத்துவார்.
அதுக்கு காரணம் இவர் நண்பர் கொடுத்த ஒரு தன்னம்பிக்கை இவரை கொஞ்சம் உற்சாகப்படுத்திச்சு. அப்போ ஊழியர்கள் எல்லாரும் சேர்ந்து அதனுடைய குறைகள்லாம் கண்டுபிடிச்சி சரி பண்ணி அந்த பிஸ்னஸை கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கி விடுவாங்க. அப்போ இவருடைய இரவு பகல் பாராமல் இவரும் உழைச்சி அந்த பிஸ்னஸ் பழைய நிலைமைக்கு திரும்ப வரும். அப்போ அந்த நண்பர் கூறிய ஒரு வருடம் ஆகி அந்த செக்கை கொடுக்கக்கூடிய நாளும் வரும். அந்த செக்கை எடுத்துக்கிட்டு அவர் நண்பர் வீட்டுக்கு போய் அந்த செக்கை கொடுத்துட்டு நன்றி சொல்லுவார். நான் இந்த பணத்தை செக்கை நான் அந்த பணம் எடுக்கவே இல்லை, இது நீ கொடுத்தபடியே அப்படியே இருக்குது அப்படிம்பாரு. நண்பருக்கு ஆச்சரியமாயிடு, என்ன சொல்கிற அப்படின்னு. ஆமாம், என்னுடைய பிஸ்னஸில் உள்ள குறைகளை மட்டும் கண்டுபிடிச்சி நான் ராப்பகலாக உழைச்சேன். அதுக்கு காரணம் உன்னுடைய தன்னம்பிக்கையான அந்த பேச்சு தான் என்ன தன்னம்பிக்கையாக ஆக்குனுச்சு. அப்போ என்னட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னு நான் ஃபீல் பண்ணும் பொழுது நான் என்னால் எதுவுமே செய்ய முடியல. ஆனால் என்னட்ட கொஞ்சம் இருக்குது அப்படி என்னால் செய்ய முடியும், ஒரு அமௌண்ட் இருக்குங்கக்குள்ளே எனக்கு ஒரு தன்னம்பிக்கை வருது. ஆனால் அந்த அமௌண்ட்டை நான் யூஸ் பண்ணவே இல்லை. அப்போ பணமே இல்லாட்டினா கூட தன்னம்பிக்கையோடு நம்ம ஒரு செயலை செய்யும் பொழுது வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவார். ஆமாங்க, இந்த கதை அதை தான் சொல்லுது. நம்ம எவ்வளவு எந்த வேலையாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், இல்லை பிஸ்னஸாக இருக்கட்டும், எதுலேயுமே நம்மளுக்கு ஒரு இரக்கம் வரதான் செய்யும். நம்மளுக்கு அப்பெல்லாம் நம்ம விழுந்து விடாமல் அதை எழுந்து நிற்கணும். நம்மளுக்குள்ளேயே நாம் ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்துக்கணும். நம்ம கடின உழைப்பால் நம்மளுடைய கான்ஃபிடென்ட், அந்த நம்மளுடைய தன்னம்பிக்கை இது மட்டும் இருந்துச்சுன்னா நிச்சயமாக கீழே விழுந்தால் கூட எழுந்து மேலே வரலாம் அப்படிங்கிறது தான் இந்த கதை சொல்லுது. இந்த கதை எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாருமே சரி, மாணவர்கள் எல்லோருமே தன்னம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா வெற்றி நிச்சயம். நன்றி.